கோரிக்கையாக என்ன வைக்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே பைரோ சிட்டி அப்படின்ற ஒரு அமைப்பை எங்களுக்கு கொடுங்க. அதில் நாங்கள் ஒரு மினியேச்சர் ஃபேக்ட்ரி மாதிரி ஒன்று கட்டி ஒர்க்கர்ஸ் அளவுக்கு ஒர்க்கர்ஸை வந்து அதில் ட்ரெயின் பண்ணி அவங்கள வந்து நம்ம ஒர்க்குக்கு அனுப்புகிற மாதிரியான ஒரு இது பண்ணலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து அடுத்து ஒரு ஸ்டெப் எடுத்து கண்டிப்பாக தமிழக அரசு அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா தொழிலுடைய பாதுகாப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறத நம்மளுடைய சிஎம் வந்து ஒவ்வொரு முறையும் மீட் பண்ணுற போது சொல்லுவாங்க. நீங்கள் வந்து தொழிலை பாதுகாப்பாக செய்யுங்க, அப்போ தான் எங்களால் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்மளுடைய சிஎம் அவர்கள் கூறிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். இங்கே நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாப்புக்காக எங்களை ஒவ்வொரு முறையும் கூப்பிட்டு பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. டான்ஃபார்மாவை பொறுத்தளவுக்கு அந்த நீங்கள் சொல்லக்கூடிய சின்ன தொழிற்சாலைகள் இதில் வந்து மெம்பராக இருக்க முடியாது. நமக்கு வந்து ஒரு பெரிய தொழிற்சாலைகள் இருக்கிறவங்க மட்டும்தான் இதில் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு விபத்துன்னு நடக்கிற பட்சத்தில் அதை உடனே ஒரு மீட்டிங் போட்டு ஃபுல்லாக டிஸ்கஷன் பண்ணி இது எதனால் நடந்திருக்கு, இந்த இதை வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாங்கள் பேசி முடிவு பண்ணி அதை தொழிற்சாலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு போய் டெலிவரி பண்ணுறோம். ஃபோர்மன் லெவலில், சூப்பர்வைசர் லெவலில் இது எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லி விபத்து இந்த மாதிரிலாம் நடக்குது, இதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இன்றைக்கி வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இல்லாத தொழிற்சாலைகளில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஏரியல் பட்டாசுகள் பண்ணுறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. இது வந்து நாக்பூர் லைசன்ஸாகவே இருந்தால் கூட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ இந்த இந்த என்கொயரி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நேற்று நடந்த ஒரு விபத்து அதில் வரக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக எங்கள் மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் இதை சொல்லி எந்த விதமான ஆக்சிடெண்ட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து எந்த விதமான உயிரிழப்பும் இல்லாத ஒரு வருடமாக இருந்துச்சு. இந்த முறை வந்து கொஞ்சம் அதிகமான ஆக்சிடென்ட்ஸ் நடந்து விபத் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு விஷயம் இதில் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. நமக்கு பட்டாசு உற்பத்தி பண்ணுறதுல முக்கியமான ஒரு ஆக்சிடைசர் அப்படின்னு சொன்னால், பாதுகாப்பான ஒரு ஆக்சிடைசர் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பேரியம் நைட்ரேட். இன்றைக்கி வந்து உச்சநீதி மன்றத்தில் இதுக்குரிய வழக்கு இருக்கிறதுனால அந்த பேரியம் நைட்ரேட்டை நம்மளால் உபயோகப்படுத்த முடியறதில்லை. அப்போ ரா மெட்டீரியல் சப்ளையர்ஸ் வந்து இந்த இதுக்கு ஈக்குவலான கெமிக்கல் அப்படின்னு சொல்லி எதையோ தெரியாத நிறுவனங்கள் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு லேப் ஃபெசிலிட்டி கூட இருக்காது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி இந்த கம் இந்த கம்பெனி யூஸ் பண்ணுறாங்க, அந்த கம்பெனி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுக்குற பட்சத்தில் அவங்க அதை வாங்கி உபயோகப்படுத்த உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா விபத்துக்கு ஒரு முக்கிய காரணமாக அமையுது அப்படிங்கிறத இந்த ரீசெண்டாக நடந்த ஆக்சிடென்ட்ஸில் வந்து நம்ம பார்க்க முடியுது. இதில் இன்னொரு குறை என்ன அப்படின்னா, அந்த ஒரு ஒரு தொழில், ஒரு உற்பத்தி அப்படின்னு சொன்னால் அந்த உற்பத்தியில் கொஞ்சமாவது ஒரு ட்ரைனிங் இருக்கக்கூடிய கெமிக்கல் மிக்சிங் ஃபில்லிங்ன்றது நம்ம இதில் ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி. பெரிய நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களுக்கெல்லாம் மெஷினரி ஆல்ரெடி நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு விபத்து இருந்தாலும் அந்த மிஷினோட போயிடும், உயிரிழப்பு இருக்காது அப்படிங்கிறதுல வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு கம்பெனியில் அந்த இதை பண்ணியிருக்கிறாங்க. இந்த நேச்சர் ஆஃப் ஒர்க்கு தெரியாமல் நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு தொழிலாளியை வேலைக்கு அமர்த்த அமர்த்துற பொழுது அவங்க வந்து ஒரு தவறுதலாக ஹேண்டில் பண்ணுறதுனாலேயே கிட்டத்தட்ட அறுபது சதவிகித விபத்துகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத என்கொயரி ரிப்போர்ட்ஸ் வந்து சொல்லுது. அதே நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த செல்ஃப் டிசிப்ளின்றது வேணும். இன்றைக்கி வந்து டிஎம் லைசன்ஸ் அப்படின்னா பதினான்கு பேருக்கு மேலே வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறது அவங்களுடைய ரூல்ஸ். அதே மாதிரி ஒரு ஃபேன்சி ஐட்டம் செய்யணும், ஃபேன்சினா ஏரியல் ஐட்டங்கள் செய்யணும், காம்பினேஷன் ஃபயர் அவுட்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேசிக்கானது என்ன அப்படின்னா chemical mixing, filling, manufacturing, pellet தயார் பண்ணக்கூடிய ஒரு வசதி வேணும். அதுக்கப்புறம் அந்த பெல்லட் ட்ரையிங் ஷெடட் பிளாட்ஃபார்ம் வேணும். இந்த இதையே சாயந்தர நேரம் காய நம்ம வேலை முடிஞ்சு சாயந்தரம் போகிற பொழுது உள்ளே வைக்கிறதுக்கு இன்டர்மீடியட் ட்ரையிங் ஷெட் அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டி வேணும். அதுக்கப்புறம் அந்த பால் லோடிங், ஷெல் லோடிங் பண்ணுறதுக்கு கெமிக்கலை வந்து அந்த இதில் லோட் பண்ணுறதுக்குன்னு தனிப்பட்ட மவுண்ட் வால் கொண்ட ஃபெசிலிட்டி வேணும். அந்த ஷெல்லை வந்து டியூபுக்குள்ளே கன் பவுடர் போட்டு அந்த ஷெல்லை இறக்கக்கூடிய loading room facility mount wall ரூமோடைய வேணும். இந்த பேசிக் வசதி இல்லாத தொழிற்சாலைகளில் ஒரு இந்த ஃபேன்சி ரக உற்பத்தி பண்ணுற பொழுது ஒரு விபத்துன்னு நடந்தால் அது பெரிய அளவில் பக்கத்தில் உள்ள ரூம்களை பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த நேற்று நடந்த ஒரு தொழிற்சாலையில் உள்ள இதை நமக்கு காட்டுது. அதனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் கண்டிப்பாக இல்லாமல் எந்த ஒரு தொழிற்சாலையும் இயங்க வேண்டாம். நீங்கள் வந்து அதை உடனே திருத்திக்கோங்க. நம்ம பட்டாசு தொழிலில் பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு மூணு லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாக தொழிற்சாலைக்கு உள்ளே ஒர்க் பண்ணுறதாகவும், அஞ்சு லட்சம் தொழிலாளர்கள் வந்து இதனுடைய அலைடு இண்டஸ்ட்ரீஸ். இதுக்கு வந்து ஃபேக்ட்ரிக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் கம்மியாக இருந்தாலும் ஃபேக்ட்ரிக்கு வெளியில் நடக்கக்கூடியது நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கிறதுனால அஞ்சு லட்சம் தொழிலாளர்கள் அந்த தொழில் சம்மந்தமாகவும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சதவிகிதம் பெண்கள் நமக்கு வந்து இதில் ஈடுபட்டிருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் ஆண்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே புதுசாக வேலைக்கு வரக்கூடிய ஆட்கள் குறைவாக இருக்கிறது இன்னும் ஒரு சிரமமான விஷயம். அதனால் நிறைய நம்ம மெஷினரியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கும். மிஷினரி இன்ட்ரடியூஸ் பண்ணுற பொழுது நமக்கு ஸ்பேர் ஆகக்கூடிய ஒர்க்கர்ஸை மற்ற வேலைகளில் வந்து நம்ம ஈடுபடுத்தலாம். இந்த வேலையாட்களை வந்து முதல்ல ட்ரெயின் பண்ண வேண்டியது. இன்றைக்கி அவங்க மிஸ்டர் ஏபி செல்வராஜ் சொன்ன மாதிரி அவங்கள ட்ரெயின் பண்ணணும். இந்த ட்ரைனிங் தான் நாங்கள் கேட்டோம் பார்த்தீங்களா, ஒரு மினியேச்சர் ஃபேக்ட்ரி. இப்போ இன்னொரு நல்ல ஐடியா கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரி லைசன்ஸில் கேன்சல் ஆகியிருந்தால் அந்த ஃபேக்ட்ரியை கூட, அந்த ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரியை கூட நாம் வந்து யூஸ் பண்ணி இந்த ஒர்க்கர்ஸ் அதில் ட்ரெயின் பண்ணி வேலைக்கு அமர்த்துற பொழுது, வே பெரிய நிறுவனங்களை பொறுத்தளவுக்கு என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆள் புதுசாக வேலைக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஒர்க்கு கொடுக்குறோமோ அந்த ஒர்க்கை நேரடியாக முதல்ல கொடுக்க மாட்டாங்க. முதல்ல அவங்கள வந்து ஒரு சாதாரண வேலையில் அமர்த்தி தொழிற்சாலைனா என்ன ஏதுங்கிறத வந்து ட்ரெயின் பண்ணி ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் பீரியடுக்கு அப்புறம் தான் அடுத்த ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வாங்க. இப்போ கெமிக்கல் மிக்சிங் ஃபில்லிங்க்கெலாம் அவங்க போகிறாங்கன்னா குறைஞ்சது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் அந்த அந்த வேலைக்கு வந்து அமர்த்த மாட்டாங்க. அதனால் வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக உற்பத்தி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி இருக்குது. இதில் வந்து நமக்கு இத்தனை லட்சம் பேர் வந்து இந்த பட்டாசு தொழிலில் இருந்தால் கூட நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான தொழில் செய்யணும் அப்படிங்கிறதுல டான்ஃபார்மாக ரொம்ப கண்ணுங்கருத்துமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு முறையும் இப்போ போன வாரம் நடந்த மீட்டிங்கில் கூட பார்த்திங்கன்னா நாங்கள் அதை பற்றின ஃபுல் ட்ரைனிங், சேஃப்டி தான் நமக்கு முக்கியம், உற்பத்தி குவான்டிட்டிங்கிறது ரெண்டாவது முறை தான். இன்னைக்கு ட்ரைனிங் பண்ணுறாங்க. இன்னைக்கு இந்த தொழில்துறை மூலமாக நமக்கு இந்த ட்ரைனிங் கொடுக்கறது வந்து உண்மையிலே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு ஃபோர்மன் லெவலில் இருக்கிறவங்க கூட என்ன படிச்சிருப்பாங்க, ஒரு ப்ளஸ் டூ படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு கெமிக்கல் நேம்ஸ் தெரியல, பட் அந்த அதனுடைய நேச்சர் என்னங்கிறது தெரியாது. இவங்க மாவழி சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த கெமிக்கலுடைய நேச்சர் என்ன, அது வந்து எந்த கெமிக்கலோட சேர்ற போது ரியாக்ஷன் ஆகும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட நான் இந்த சொல்ல வர்றது என்னென்னா, எழுபது தொழிற்சாலை இருந்த இடத்துல இன்றைக்கி ஆயிரத்தி நூறு தொழிற்சாலை இருக்குது. இருந்தால் கூட இந்த அளவுக்கு விபத்து வந்து கண்ட்ரோல் ஆகியிருக்கு அப்படின்னு சொன்னால் அதிகாரிகளுடைய டெடிக்கேஷன் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அப்புறம் வந்து விபத்து நடந்ததுக்கு அப்புறம் அதில் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இப்போ எங்கள் இதுலேயே ஒரு டீம் மெம்பர்ஸ் இருக்காங்க. அந்த தொழிற்சாலைக்கு உடனே போய் என்ன அந்த இதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா ஒரு விபத்து நடந்தால் அந்த தொழில் அதிபர் வந்து தலைமறைவாயிடுறாரு. ஏன்னா அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ்னால. அப்போ அந்த இடத்துல ஒரு ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டியே எங்கள் இதில் இருக்கிறாங்க. அவங்க போய் அந்த விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி அந்த ஆஸ்பத்திரி வசதி அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி ஜிஹெச் ஒரு பெரிய லெவலில் சிவகாசியில் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. அதில் இந்த தீ விபத்து பிரிவுங்கிறது ஒரு பெரிய பிரிவாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம வந்து இதை பற்றியே பேசணும்னு அவசியம் இல்லை. விபத்தே இல்லாத பட்சத்தில் இந்த தீ விபத்தோடைய இதே நமக்கு தேவையே இல்லை. அதனால் விபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குரிய விஷயங்கள் இன்னைக்கு முக்கியமாக நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, பச்சை உப்பு இருக்கிற போது, பேரியம் நைட்ரேட் இருக்கிற போது விபத்து இல்லை அப்படின்ட்டு. கண்டிப்பாக அந்த நேரங்களில் விபத்து வந்து மிக குறைவு. வந்தால் கூட அந்த வீரியம்ங்கிறது இல்லாமத்தே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நிறைய இம்போர்ட்டட் கெமிக்கல்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா என்ன அதில் கலந்துருக்கு, அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு தெரியாமையே கூட அவங்க பாட்டுக்கு தொழிலுக்கு வந்து உபயோகம். இந்த இதுல எல்லாம் பாருங்க, இப்போ எங்கள் மாதிரி நிறுவனங்கள்லாம் வெள்ளிக்கிழமை வேலை அஞ்சு மணிக்கு முடிக்கிறதுக்கு பதிலாக நாலு மணிக்கே முடிச்சுட்டு இந்த மாதிரி தொழிலாளர்களை பூரா நிறுத்தி அவங்களுக்கு வந்து இந்த ஒரு வார காலமாக அவங்களோட மனநிலைமை எப்படி இருந்துச்சு, எப்படிலாம் நீங்கள் இருக்கணும், நீங்கள் வந்து ஃபோர்மன் சொல்கிறாங்கன்றதுக்காக ஏதோ ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணாதீங்க, உங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை மட்டும் பாருங்கள், இந்த டேஞ்சரான ஏரியா பக்கங்கள்லாம் போகாதீங்க, டேஞ்சர் மீன்ஸ் இந்த மவுண்ட் வால் ஏரியா பக்கம் போகாதீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க செய்கிற வேலையை தவிர்த்து வேற எந்த இடத்துக்கும் போகாதீங்கன்றத கிட்டத்தட்ட டான்ஃபார்மால இருக்கிற அனைத்து தொழிற்சாலையிலையும் இந்த இதை வந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க.
அவங்க செய்யற வேலையை தவிர்த்து இன்னொரு இடத்துக்கு.
அது போக இப்போ நம்ம காலையில் ஃபோர்மனுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தொழிலாளி உள்ளே வர்ற பொழுது அவருடைய மனநிலைமை எப்படி இருக்குன்றத கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்க அப்படின்றத சொல்கிறோம். இப்போ சப்போஸ் வாட்ச்மேன் அங்கே நின்றுட்டு உள்ளே ஒருத்தங்களா அனுமதிக்கிற பொழுது ஒரு பேட் ஸ்மெல் அடிக்குது, ஒரு ட்ரிங்க்ஸ் அடித்த மாதிரியான ஒரு நிலையோடு வர்றாங்கன்னா அவங்கள வந்து அன்னைக்கு ஆஃப் டே இல்லை அன்னைக்கு வந்து லீவ் எடுக்க சொல்லிடுங்க. அப்போ அவங்க மனநிலைமை வந்து சரி இருக்காது, அவங்களே என்ன செய்கிறோங்கிறது தெரியாமல் போயிடும். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் தான் விபத்துக்கு வந்து ஒரு காரணமாக இருக்குது. அதனால் ஃபோர்மனுக்கு வந்து கெமிக்கல் மிக்சிங் ஃபில்லிங்கோடே கிடையாது, உள்ளே வரக்கூடிய ஒவ்வொருத்தங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா தொழிலதிபர்களுமே காலை நேரங்களில் தொழிற்சாலைக்கு போய் இந்த தொழிலாளர்களை வந்து ஒரு பார்க்கணும். முக்கியமான இந்த கெமிக்கல் மிக்சிங் ஃபில்லிங் வந்து ஒர்க்கு எப்படி அப்படின்னா, நமக்கு வந்து காற்றுல அந்த ஈரத்தன்மை, ஸோ அந்த லெவல் கரெக்டாக இருக்கிறது. நாற்பதுக்கு கீழே வர்ற பொழுது, நாற்பதுலேருந்து எண்பதுக்குள்ள, நாற்பதுக்கு கீழே வர்ற பொழுது நம்ம எந்த விதமான கலவை மிக்சிங்கும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயம் முதற்கொண்டு நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி ஈரத்தன்மை வந்து எண்பதுக்கு மேலே போகுது அப்படின்னாலும் செய்யாதீங்க. ஏன்னா அப்போ வந்து கெமிக்கல் வந்து கரெக்டாக ஃப்ளோ கீழே வராது. இது மாதிரியான நிகழ்ச்சி நீங்கள் சொன்னீங்க, ஒரு தொழிற்சாலையில் வந்து சாயந்தர நேரம் போகிற பொழுது கெமிக்கல்ஸ் வச்சுட்டு போகக்கூடாது. ஆக்சுவல் ரூல்ஸே அதைத்தான் சொல்லுது. லூஸ் கெமிக்கல்ஸை எந்த காரணத்தை கொண்டும் ஒரு அன்றைய தின வேலை முடிகிற பொழுது லூஸாக வைக்காதீங்கன்றதையும் சொல்கிறாங்க. என்ன தேவையோ அந்த கெமிக்கலை மட்டும் மிக்ஸ் பண்ணுங்க, தேவையில்லாததை வைக்காதீங்க. எதுக்கு வந்து ஒரு ரூமில் இருபத்தஞ்சி கிலோ மேனுஃபேக்சரிங், எதுக்கு ஒரு கிலோ ஒரு ஃபேக்ட்ரியில் மிக்சிங்கில் வந்து ரெண்டரை கிலோ வைக்கிறாங்க, ஒரு இதில் அஞ்சு கிலோ கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அந்த கொடுக்கக்கூடிய கெமிக்கலுடைய வீரியம் இது. இது வந்து ஒரு விபத்து நடந்தால் கூட அந்த ரூமை தவிர அடுத்த ரூமுக்குள்ள டிஸ்டர்ப் பண்ணாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் செஞ்சிருக்கு. இதே மாதிரி ஒரு விபத்து நடக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியா அவங்க உடனே அதை ஸ்டடி பண்ணி அதிகாரிகள் வந்து இன்னும் கொஞ்சம் சேஃப்டி ஆட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால பட்டாசு தொழிலை காப்பாற்றுறதுக்கு அதிகாரிகள் வந்து பெரிய அளவு முயற்சி, நமக்கு ட்ரைனிங், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் ஒன்று ரெண்டு பேர் போகாதது வந்து என்டையர் ஃபயர் ஹவுஸ் இண்டஸ்ட்ரியை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் தான் பார்க்கணும். இப்போ இன்னைக்கு ஒரு விபத்து நடந்திருக்குன்னா அது அந்த தொழிற்சாலையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியாக தான் பார்க்கணுமே ஒழிய இந்த தொழிலேயே நடக்கிற மாதிரியான நிகழ்ச்சியாக பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத பொதுமக்கள்கிட்டையும் நாங்கள் இந்த நேரத்தில்
உற்பத்தியாளர்கள் தொழிலாளர்களுக்கு என்ன மாதிரி அவார்டு தரணும்?
ஆமாம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம எல்லா உற்பத்தியாளர்களுக்கும் ஒரு வேண்டுதலாக வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்னென்னா, ஒர்க்கர்ஸ்க்கு வந்து அதிக அளவு ட்ரைனிங் கொடுங்க, அவங்களோட கலந்து பேசுங்க. ஃபோர்மன் வந்து எப்படி காலையில் அவங்க மன நல்ல மனநிலைமையில வர்றாங்கன்னு பார்க்குறாங்களோ அது மாதிரி நீங்கள் போய் பேசுகிற பொழுது இன்னும் அவங்களுக்கு வந்து இந்த உற்பத்தியில் ஒரு கவனம் கிடைக்கும். ஒவ்வொரு ரூம்குள்ளேயும் போகிறதுல நம்ம பார்க்குறதுல ஏதாவது ஒரு சேஃப்டி இல்லைன்னு தெரிஞ்சால் அந்த இடத்துலயே அவங்களுக்கு வந்து சொல்லி ட்ரைனிங் பண்ணணும். இது மாதிரியான நிறைய நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இப்படி விபத்துகள் நடக்கிறதுனால இன்னும் அதிகமாக நம்ம தொழிலாளர்களுக்கு வந்து பாதுகாப்பு முறைகளையும் உற்பத்தி அந்த ப்ராசஸ் டீட்டெயில்ஸையும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.